ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருக்கு, அதிரடியாக வந்து குறைஞ்சிருக்குது. இது வந்து நமக்கு ஹாப்பி நியூஸு. கிராமுக்கு வந்து ஒம்பதாயிரத்துக்கு கீழே போயிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த வாரம்லாம் வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாயிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வந்து கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து அதிரடியாக குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கே வந்து எண்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே சவரனுக்கு வந்து அறநூற்றி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்குது. ஒரு சவரன் இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய். அதுவே ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். ஒம்பதாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு நமக்கு. எட் இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோனா ஒரு கிராம் வந்து நூற்றி பதினேழு ரூபாய் தொண்ணூறு பைசா. நேற்று வந்து நூற்றி பதினெட்டு ரூபாய் இருந்தது. இன்றைக்கி ஒரு பத்து பைசா குறைஞ்சிருக்கு. அதுவே ஒன் கேஜி சில்வர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். சுத்த தங்கம் வந்து twenty four carat gold rate எவ்வளோன்னு பார்க்கலாம். சவரனுக்கு வந்து எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே கிராமுக்கு வந்து தொண்ணூற்றி மூணு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் வந்து எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய். அதுவே வந்து ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு ரூபாய். இதுதான் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து கோல்டு ரேட் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.